எதுவும் நிகழாதது போன்ற பேரமைதி மலையில் குடியேறியது. கண்களின் முன்னால் நிகழ்ந்த கோர தாக்குதலில் இருந்து வீரர்கள் மீள காத்திருந்த ஆதவன் உரத்த குரலில் உத்தரவிட்டான். இம்முறை 500 வீரர்கள் குழுவாக முன்னேறுங்கள். கேடயங்களை சற்று உயர்த்தி இணைத்து பிடித்து கொள்ளுங்கள். பறம்பினர் மேலிருந்து அம்பை விடுப்பதால் உங்கள் இடுப்புக்கு கீழே தாக்க இயலாது. மீண்டும் பறம்பினர் குழிகளில் நெருப்பை உண்டாக்கினால் இறந்த வீரர்களின் உடல்களையும் கேடயமாக பயன்படுத்தி முன்னேறுங்கள். முக்கால் மலையில் இருக்கும் மடிப்புகளை நாம் சென்றடைந்து விட்டால் மடிப்புகளில் மறைந்து கொள்ள இயலும். பறம்பினர் நம்மை குறிபார்க்க இயலாது. மலை உச்சியில் உள்ள சமவெளியை அடைவதே நமது முதல் நோக்கம். சமவெளியை அடைந்துவிட்டால் நமது தாக்குதல் துவங்கும். பறம்பினரால் சரிவிலேறும் நமது வீரர்களின் மேல் அம்பெய்ய இயலாது. போர்க்காற்று திசை மாறி நமது ஆதிக்கம் மேலோங்கும். நமது வீரர்களை வீழ்த்திய பறம்பு வீரர்கள் ஒவ்வொருவரையும் கருவறுக்கும் வரை ஓயக்கூடாது. உயிர் நீத்த நமது வீரர்களை எண்ணி முன்னேறுங்கள் என்று கூற படைவீரர்கள் உத்வேகத்துடன் மேலேற துவங்கினர். மலையின் இடப்புறமிருந்து கூகை அலறியது. சேரர்களின் முன்னேற்றத்தை உணர்த்த பறம்பினர் வெவ்வேறு பறவைகளின் ஒலிகளை பயன்படுத்துகின்றனர் என்று ஆதவன் புரிந்து கொண்டான். பாதி மலையை வீரர்கள் அடைகையில் வண்டுகளின் இரைச்சல் கேட்டது. மலையின் மூன்றாம் பாகத்தை அடையும் போது மீண்டும் நெருப்பு அம்புகள் வரும் என்று கணித்த ஆதவன் படையின் அடுத்த 500 வீரர்களை அழைத்தான். நமது படை முக்கால் மலையை அடையும் போது பறம்பினர் நெருப்பு அம்புகளை எய்யலாம். முன்பு எறிந்தது போல குழிகள் இன்னும் இருக்கலாம். எனவே நெருப்பு அம்புகள் கீழிறங்கினால் வார்ப்படை வீரர்கள் அனைவரும் கேடயங்களுடன் முன்னேறுங்கள். விற்படை வீரர்கள் கீழிருந்தே அம்புகளை செலுத்தி கொண்டு மேலேறுங்கள்.